அப்பா இருந்தாலும் கர்ம வேள்வி நடக்கும் காரியம் ஏது?
என்னமா
என்ன தந்தைன்னு எனக்காக வேண்டித்தானே கேட்டு நான் நாங்கிறேன்.
சரி,
நீ அவர் போய் கேட்கற சொமானா? அவர் போட்டு போட்டு அடிக்கலாம்.
ஏண்டா
உங்க அப்பாவுக்கு நாங்க காரி வச்சுக்கிறோமா?
காரியம் வச்சிருக்கீங்களா?
பாஞ்சல நடுப்பு 16 காரி வச்சுக்கிறோம்.
என்ன காரியம்
ஒரு காரியமா உனக்கு தெரியாதா?
தெரியாது. நல்லதான்றா இருக்காரு.
அவர் போறாரு மேல. அவர் சொல்லிட்டாரு, வெடிக்கால் நான் போயிடுவேன் எப்படியா, அதனால நீ இந்த காரியம் எல்லாம் பண்ணுங்கடா, நான் கண்ணேர பாத்துட்டு போடணும் அப்படின்ட்டாரு உங்க அப்பா.
எப்பா? ஏண்டா செத்தாதான்றா பண்ணுவாங்க?
சாவத்து முன்னே பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு உங்க அப்பா.
முத்தண்ணா,
அப்படியா?
அதனால தான் போயிட்டு போய் பார்த்துருந்தோம்.
அவங்க ஏன் முதல்ல இங்க வந்தான்னு கேளுண்ணா.
ஆமா, உன் யார் முதல்ல இங்க வசந்த?
ஏண்டா எங்க அப்பாவை பார்க்க தாண்டா வந்தேன்.
உங்க அப்பா என் பாத்து குளத்துக்கரைக்கு தானே வரணும்.
என்ன
நம்ம யாகம் ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆகுது?
எத்தனை நாள் ஆகுது?
15வது நாள். நடப்பு நடப்பு நடந்துருக்குது இல்ல?
ஓஹோ ஆஹா ஓஹோ
நடப்பு. ஓஹோ ஏ ஹே ஹை ஓஹோ.
சிவனை.
அப்பா இருந்தாலும் கர்ம வேள்வி நடக்கும் காரியம் ஏது?
என்னமா
காரியம்தான் காரியம்தான்.
காரியமா காரியமா
சுப காரியம் சுப காரியம் சுப காரியம் சுப காரியம்.
இப்படி சொல்றான். கர்ம வேள்வி நடக்குமா?
என்ன போய் வேண்டாம்.
கர்ம
நீ வக்காரு வக்காரு வக்காரு. நீ வக்காரு, நான் மாத்திர வக்காரு.
ஐயோ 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 ஐயோ
அடிச்சு அடிக்காத, நான் மாத்திர. ஏமா ஏமா ஏமா, உனக்கு எதனா மண் சட்டிக்குதாம்மா? கல் மண்தாம்மா உனக்கு?
ஏண்டா?
உனக்கு எதுனா தந்தேன்னு எனக்காக வேண்டித்தானே கேட்டு நான் நாங்கிறேன்.
சரி,
நீ அவர் போய் கேட்கற சொமானா? அவர் போட்டு போட்டு அடிக்கலாம்.
ஏண்டா
உங்க அப்பாவுக்கு நாங்க காரி வச்சுக்கிறோமா?
காரியம் வச்சிருக்கீங்களா?
பாஞ்சல நடுப்பு 16 காரி வச்சுக்கிறோம்.
என்ன காரியம்
ஒரு காரியமா உனக்கு தெரியாதா?
தெரியாது. நல்லதான்றா இருக்காரு.
அவர் போறாரு மேல. அவர் சொல்லிட்டாரு, வெடிக்கால் நான் போயிடுவேன் எப்படியா, அதனால நீ இந்த காரியம் எல்லாம் பண்ணுங்கடா, நான் கண்ணேர பாத்துட்டு போடணும் அப்படின்ட்டாரு உங்க அப்பா.
எப்பா? ஏண்டா செத்தாதான்றா பண்ணுவாங்க?
சாவத்து முன்னே பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு உங்க அப்பா.
முத்தண்ணா,
அப்படியா?
அதனால தான் போயிட்டு போய் பார்த்துருந்தோம்.
அவங்க ஏன் முதல்ல இங்க வந்தான்னு கேளுண்ணா.
ஆமா, உன் யார் முதல்ல இங்க வசந்த?
ஏண்டா எங்க அப்பாவை பார்க்க தாண்டா வந்தேன்.
உங்க அப்பா என் பாத்து நீ நேரம் குளத்துக்கரைக்கு தானே வரணும்.
வேற எங்க குழந்தைக்காரிக்கு எதுக்கு வரணும்?
சம்மந்தம் கட்ட தெரியல உங்க அப்பாவுக்கு. நீ
ஏன்டா சம்மந்தம் கட்டணும்?
ஒரு வேஷ்டி தொக்கா எத்தனை ஒரு டவுல் எத்தனை ஒரு அரை ஒரு மந்திரம் எத்தனை வந்து கொத்திங்கன்னா சம்மந்தம் கட்டுறவங்க பேர்ல கூட்டுருவாங்க.
என்னன்னு?
இது மாதிரி பொண்ணு கூர்ச்சி தாட்சாயிணி அப்பாவுக்கு சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கூறிடுவாங்க கொளத்தங்கர் மேல.
ஏன்டா எதுக்குடா கொளுத்தங்கரைக்கு நான் வரணும்?
சம்மந்தம் கட்டணும், உங்க அப்பா தான் சாவ போறாரு இல்ல, முன்கூட்டியா அது எல்லாருக்கும் பணம் சொல்லிக்கிறாருன்றா எதுக்கு எதுன்னு கேள்வி கேட்டுக்கிறீங்க.
ஏன்டா யாருன்னா சாவறவங்க முன்னாடியே இது செஞ்சுப்பாங்களா?
உங்க அப்பா ஆசைப்பட்டாருமா. அது மட்டும் இல்ல, முக்கிய குறிப்பு, உங்க வீட்டுக்காரர் ஒரு குவார்டர் கொடுப்பாங்க.
முக்கிய குறிப்பு என்ன? எங்க வீட்டுக்காருக்கு?
ஆமா, அவங்க உங்க அப்பா சார்பாக
ஏன்டா என் வீட்டுக்காரு கோட்டெல்லாம் பத்தாதுடா, அவர் குடிக்கிற குடிக்கு அதுவும் பத்தாதுடா.
ஒயின் ஷாப்பை எழுதி வச்சுட்டு சொல்றியா?
இது மட்டும் தான் கொடுப்பீங்களா, வேற எதுனா கொடுப்பீங்களா?
ஒரே ஒரு குவார்டர் தான். குவார்டர் குடிச்சா உங்க வீட்டுக்காரர் வாய் ஒரு சும்மா இல்லாத யாருக்கெல்லாம் வாய் குத்து உத வாங்கிட்டு அப்படியே குளத்தங்க ரெண்டு வீட்டுக்கு போடும்.
ஏண்டா விளக்கமா சொல்றேன்னு வந்தவன் காரியம் பண்றேன்னு சொல்றிய, குளத்துல என்ன வரணும்னு செத்த புடுக்குறான், செத்த புடுக்குறான்.
என்ன ஐயா தப்பா நினைக்காதீங்க, வாங்க.
என்ன
நம்ம யாக ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆகுது?
எத்தனை நாள் ஆகுது?
15வது நாள். நடப்பு நடப்பு நடந்துருக்குது இல்ல, நடப்பு.
ஓஹோ ஆஹா ஓஹோ
ஓஹோ ஏ ஹே ஹை ஓஹோ
ஓ என்னடா
ஔ
ஆஹா அதனாலயா?
ஆதாச்சா. காலையில 16வது நாள் சுப முகூர்த்தம்.
ஓஹோ அதனாலயா?
ஈசானி மேலே போட நீ போகும்போது சாதம் போறது எப்படியா? கை புல்லா நகை புல்லா விரல புல்லா நகை போட்டுக்கணும், ஒரு புது துணி போட்டு மேலே போனா தானே சந்தோஷமா இருக்கான்.
அப்படி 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 மேல் பதவி தக்கியாதான் அப்படி வைக்கிறான்.
அடையத்துக்கு அதே தான். ஆமா ஆமா, ஆகட்டும்.
சரிடா சரிடா.
அப்பா பிரம்மன் அப்பா, இந்த யாகம் எதற்காக நடக்கின்றது?
டேய் ஏன் ஏன் பண்றேன்னு கேக்குறேன்.
உங்க அப்பா மேல போறதுக்கு யாகம்.
இன்னொரு முறை நீ மேல பார்த்து
தக்கேஸ்வர பதவி பதவி. ஐயோ மனுஷன் மனுஷன்.
சொல்ல
தக்கேஸ்வர பதவி. ஒரு 5 மணிக்கெல்லாம் வந்தா கரெக்டா இருக்கும் வண்டி.
என்னடா வண்டி
வண்டி சொருகிறதா?
முத்தண்ணா பாட்டு பாடணுமா பாட்டு பாடக்கூடாதா?
டேய் இப்பே முச்சிடாதீங்க, கம்முனு இருக்கான்.
அப்பா இருந்தாலும் அனைத்து உயிரையும் காக்கும் அரணுக்கு மேலே
என்ன? ம்.
என் கணவர் ஈயரும்பு 84 லட்சம் ஜீவராசி படியளக்கக்கூடிய பரம்பொருள் என் கணவர். அவரை தாழ்த்த வேண்டும், அவருக்கு மென்மேலாக வேண்டும் என்ற யாகம் நடத்துகின்றேன். வேண்டாம் அப்பா, யாகம் நிறுத்தி விடுங்கள் அப்பா.
ஒன்னு சொல்லிட்டா
நிறுத்தி விடணும்ப்பா, கேட்கணும்ப்பா.
நீ சொன்னா நாங்க ஓஹோ, நீ சொன்ன நாங்க கேட்கணும்.
ஆமாப்பா, ஏன்னா யாருன்னா ஒருத்தர் தவறு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு புத்தி சொல்றது தானே நல்லா இருக்கிறவங்க வழக்கம்.
ஏம்மா கேட்கணும்? புத்தி சொல்ல வேண்டிய எனக்கு. அப்பா வந்ததிலிருந்து யாகத்தை நிறுத்து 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 சொல்லிட்டு
ஆமா,
செல்லம் நான் வீட்டுக்காரன்.
யார் என் கணவரா? இல்லை அப்பா.
ஐயா
இவன் ஏன் இப்படி பேசுறா தெரியுதா?
ஏய்
சிவனுக்கு நான் மனம் செய்து கொடுத்தால் உலகந்த சிவனுக்கு மனம் செய்து கொடுத்தாலோ அவன் அவன் என்ன தைரியம் கொண்டான்
ஐயா,
இவன் அந்த சிவனுக்கு கொடுத்துருக்கவே கூடாதுடா.
இங்கத்தான் நீங்க கூட தப்பு பண்ணிட்டீங்க.
என்ன பண்ணிட்டோம்?
நீங்க குடுத்துருக்க கூடாது, பசாது நீங்களே வச்சிருந்துருக்கணும்.
கிட்ட வாங்க, கிட்ட வாடா.
வீட்டாடா துணி துவச்சு போட்டு சோறு போய் வாங்கி போடுறதுக்கெல்லாம் வச்சிருந்துருக்கணும்.
வைக்கிறதுக்கு வாய்ப்பு தான் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவன் தள்ளு போட்டானா?
தள்ளு போல இது கூட ஓடி போச்சு.
இருந்த போதிலும் நான் எப்பேற்பட்டவன் அவனுக்கு தெரியாம இருக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
இவன் தெரியாது. நான் எப்பேற்பட்டவன்
எப்பேற்பட்ட
அவன் கண்டிருந்துன்மன பாலன் இளையண்டு தொழாதிரும் அப்பாலன். என்ன உலகத்தை படைத்தவன் தனது தந்தை என்று தெரிந்திருந்து
ஆ தெரிஞ்சிருந்தும்
அவன் மதிக்கல. இவன் வைத்தாளா?
இல்லையே,
ஓடி வந்து உபசரித்தாளா?
இல்லை.
அன்று நந்தை விடுத்து பொறுத்து தள்ளிவிட்டு இன்னும் அப்பா அப்பா அப்பான்றியா?
ஆ
அப்பா
தந்தை நான் எப்ப தெரியுமா?
எப்பேற்பட்டவர்?
தாக்குவேன் ஜெயமாக்குவேன் உயிர் போக்குவேன் உண்டாக்குவேன். தாக்குவேன் ஜெயமாக்குவேன் உயிர் போக்குவேன் உண்டாக்குவேன்.
அப்பா
சொல்ற வார்த்தை கேள். ஏதோ மகள் என்ற பாசம் என் மீது மனதில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இது வரையிலும் சரியா அடிக்கல இல்லையா? இனி முதற்கொண்டு நீ பேசிக் கொண்டிருந்தாயானால் நம் மரியாதை கிடையாது.
பேசிக்கொண்டேன் இருந்தார்.
தெரிவிக்கிறேன், யாரும் திருத்த முடியாது. வந்த வழியை பார்த்து நட.
அப்பா என்ன கேடு இது எந்த தந்தையே, என்ன கேடு எந்த தந்தையே, எந்த தந்தையே நீ ஒரு விதையே, என்ன கேடு
என்ன?
அப்பா, உங்களுக்கு கேடு வந்து விட்டதா? நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் விந்தையாக இருக்கின்றது அப்பா.
தாட்சாயணியா, நான் கூறும் வார்த்தை உனக்கு விந்தை இருக்கிறதா?
என்னப்பா? ஆமாம் அப்பா.
விந்தையா புருஷனுக்கு மேலறிவானா? தானா வந்து பேசுற போடி.
தானாய் தானா தனக்கு தானாய் தானா தனக்கு மேல் யாரு, தனக்கு மேல் யாரு, பேரன் ஊரு.
அப்பா,
என்ன
என் கணவருக்கு நிகர் இந்த பூ உலகில் யாராவது இருக்கின்றார்கள்? கூறுங்கள் அப்பா.
தாட்சாயிணி மரண மரியாதை கொண்டிருக்கிறது. இன்னொரு கணக்கு இருந்தால் அந்த மரியாதை கிடைக்காது. போடி.
அப்பா, மரியாதை தாழ போறாய், மதிக்காததாலே.
என்ன
மரியாதை தாழ போறாய், மதிக்காததாலே. மதிக்காததாலே சிவனை துதித்ததாலே. மரியாதை தாழ போறாய், மதிக்காததாலே. அப்பா, என் கணவரை நிந்திப்பதை விட்டுவிட்டு அரகரா சிவசிவா என்று துதியுங்கள்.
என்ன என்ன சிவன் அத்தனை கொண்டு போ.
உங்களுக்கு அறிவாது வரும் அப்பா. ஆமாம்.
சிவன் சிவன் நாத்திமா சிவன் நாத்திமா சிவனை சிவனை நான் துதிக்க வேண்டும்.
அந்நிதமாக அடி போடி என்று, அந்நிதமாக அடி போடி என்று அதட்டுகின்றார் ஆண்மையாக நின்று, அதட்டுகின்றார் ஆண்மையாக. பெற்ற பெண் என்று கேளாவிட்டாலாவே, பெற்ற பெண் என்று பேச்சை கேளாவிட்டாலாவே, பெற்று நீ வாழ்வாயா பேருலகில் சாமி.
என்ன?
அட பாவி, கொஞ்சமாவது மகள் என்று பாசம் இருக்கின்றதா? இப்படி போட்டு அடிக்கின்றாயே. இனி முதல் அப்பா.